இந்த வருஷம் கிறிஸ்மஸுக்கு இந்த மாதிரி அச்சு முறுக்கு செஞ்சு பாருங்கள், சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. வெறும் அரிசி மாவில் தான் பண்ணியிருக்காங்க. அரிசி நம்ம ஊற போட்டு அரைக்காண்டாம். ரெடிமேடு மாவில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன், 2 கப்பு இடியாப்ப மாவுங்க. மெசரிங்கப்பால் ஒரு கப்பு எடுத்திங்கன்னா 2 கப்பு எடுத்துக்கோங்க. அரிசி மாவு வந்து ஒரு கப்பு சர்க்கரை எடுங்க, அது இல்லைன்னா முக்கால் கப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு இனிப்பை பொறுத்து சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் முக்கால் கப்பு போட்டிருக்கேன். நார்மலான இனிப்பாக இருக்குங்க. இது கூட வந்து ஒரு ஸ்பூன் எள்ளும் ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு கரைச்சி விடணுங்க. இதுக்கு பதில் நீங்கள் தேங்காய் பாலும் ஊற்றலாம், தண்ணி விட்டும் கரைச்சி ஊற்றலாம். இந்த மாதிரி கையில் முக்குனா ஒட்டணுங்க. அந்த அளவுக்கு இருந்ததுன்னா கம்பியில் நமக்கு ஒட்டிக்கிடும். கரெக்டான பதத்துக்கு எடுத்து வச்சு ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். இப்போ அச்சியை வந்து நம்ம எண்ணெயில் ஹீட் பண்ணிவிட்டு நம்ம மாவில் முக்கணுங்க. முக்கிட்டு உடனே எடுக்கக்கூடாது. ஒரு 2-3 நிமிஷம் வச்சுட்டு நம்ம எடுத்தோன்னா மாவு பூரா அதில் ஒட்டிக்கிடுங்க. ஒட்டினதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் விட்டோம்னா அச்சு வந்து சூப்பராக விடுங்க உங்களுக்கு. போட்டு உடனே எடுத்தோம்னாக்கே மாவு வந்து கம்பியில் ஒட்டாது. இந்த மாதிரி கிடைக்குங்க உங்களுக்கு. நல்லா ப்ரௌன் கலர் வந்தோடனே எடுத்துடணும். எடுக்கும்போது நம்ம கவுத்தி போட்டு எடுக்கணும். ஏன்னா அந்த பூவில் வந்து எண்ணெய் பூரா நிற்கும். நின்றுச்சுன்னா உங்களுக்கு வந்து எண்ணெய் முறுக்கில் அப்படியே நின்றுங்க. அதனால் எடுக்கும்போது அப்படியே கவுத்தி போட்டு எடுங்க. எடுத்துகிட்டு எண்ணெய் வடி வச்சு நம்ம எடுத்தோம்னா ஒரு சொட்டு கூட எண்ணெய் இருக்காதுங்க. நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே கிடைக்கும் நமக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரெண்டாவது அச்சு முறுக்கும் போட்டு எடுத்தாச்சு. இதே மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். நல்லா மொறுமொறுன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ முழுது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதோட ஃபுல் வீடியோ வந்துருச்சு பாருங்கள். இப்போ முறுக்க பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். நல்லா மொறுமொறுப்பாக இருக்குங்க. அச்சியும் நல்லா சூப்பராக விழுந்திருக்கு. நமக்கு பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ நல்ல மொறுமொறுன்னு இருக்குங்க. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க அச்சு முறுக்கு கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.